அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்ற ஆரம்பிக்கின்றோம் எனது அன்பிருக்கனிய முன் டிவி நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே உரான் ஹதீசன் அடிப்படையில் ஆய்வு செய்யப்பட்டு தெளிவான விரிவான விளக்கங்களை தரக்கூடிய ஷரிய சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிற்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம் இந்நிகழ்ச்சியிற்காக மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மான் யஜுமா பலிவாசலிமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி ஹாஜல் ஹாஜ் அல் ஹாஃபில் வி எஸ் அன்வர் பாதூர்ஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள் அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன் செயல்பாடுகள் குறித்த அனைத்து தெளிவான விளக்கங்களும் தந்திருக்கீங்க அலமதுலா அடுத்து பதிலி ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய அந்த கடமையான ஹஜ்ஜை ஏற்கனவே முதலில் நிறைவேற்றிருக்க வேண்டுமா விளக்கம் தாருங்க ஹஜ்ஜு செய்ய இயலாதவருக்காக இன்னொருவர் செய்வதற்கு பதிலி ஹஜ் என்று சொல்கின்றோம் அந்த பதிலி ஹஜ்ஜ ஒருவர் மீது கடமையாக இருந்து அவர் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குமானார் அவர் எடுத்த பொருளாதார வசதியும் இருக்கின்ற பொழுது அதை இன்னொருவரை வைத்து நிறைவேற்றுவது கடமையாகும் அல்லது அவர் வசியத்தை செஞ்சிட்டு போனா அவருடைய வசியத்தின் அந்த பொருளிலிருந்து அந்த கடமையை நிறைவேற்றுவது ஒரு கடமை கடமையான நிலையில் இருந்தார் கடமை இல்லாமல் கடமை இல்லாமல் எத்தனை பேர் இருப்பாங்க அவர்களுக்காக இன்னொருத்தர் நிறைவேற்றாமல் உறவினர்களோ மற்றவர்களும் என்று சொன்னால் நிறைவேற்றுவது கூடும் தாராளமாக சிறப்பிற்குரியது சவாபோய் கிடைக்கும் ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி எது இல்லை கடமை இல்லை என்பதனால் ஆனால் தங்களுடைய கேள்வி மிக முக்கியமானது அவ்வாறு ஒருவர் இன்னொருவருக்காக ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த பதில் ஹஜ்ஜை செய்பவர் அவருடைய ஹஜ்ஜை ஏற்கனவே முடிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் பொதுவாக தங்களது ஹஜ்ஜை முடித்தவர்கள்தான் தான் பதிலி ஹஜ்ஜை செய்வது ஏற்றம் என்பதில் யாரிடத்திலும் மாறுபட்ட கருத்து இல்லை தன்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றியவர் தான் பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்றணும் என்று சொன்னால் அவர் இன்னொருத்தருக்கு அவர் ஹஜ்ஜை நிறைவேற்ற போகிறார் ஹஜ்ஜுடைய சட்ட திட்டங்கள் மற்றவைகளில் அவர் தெரிந்தவராக இருப்பது சிறப்பிற்குரியது அப்ப ஏற்கனவே ஒரு தரவை செய்திருந்தால் தனது கடமையான ஹஜ்ஜை அவர் நிறைவேற்றி விட்டார் அனுபவங்களும் அவருக்கு இருக்கும் ஆனாலும் அதாவது சிறப்பு என்பதில் இருவேறு கருத்து இல்லை ஹனபி மதுகப்பை பொறுத்தவரை பதிலி ஹஜ்ஜை பதிலி ஹஜ்ஜு செய்பவர் தன்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றவில்லையானாலும் அவர் செய்யலாம் தன்னுடைய ஹஜ்ஜை அவர் இது வரைக்கும் பஸ்ட் ஹஜ்ஜை அவர் செய்யல தன்டைய பிரதான ஹஜ்ஜை நிறைவேற்றவில்லை ஆனாலும் இன்னொருவருக்காக அவர் ஹஜ்ஜி செய்யலாம் என்பது கருத்து ஷாபி மதுகை தன்னுடைய கடமையை நிறைவேற்றாதவர் பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது பதிலி ஹஜ்ஜை செய்பவர் முதலில் தன்னுடைய கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றி இருக்க வேண்டும் அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும் என்பது ஷாஃபி மதின் நிலையாகும் ஒவ்வொல்ல விளக்கம் ஒரு நேர் இருக்காங்க சரி அதாவது இப்போ மக்காவை சுற்றி உண்டான ஒரு குறிப்பிட்ட எலுகையில புனிதமான இடங்கள் இருக்கு அதற்கும் இப்போ மதீனாவுக்கு ஜீரத்துக்காக நீ சொல்றாங்க இப்போ அங்கேயும் எதுவும் எலுகை இருக்கா அதுக்கும் புனிதமான இடங்கள்னு நம்ம குறிப்பிட்டிருக்கோம் அதுக்கு என்ன சிறப்புகள் ரெண்டுக்கும் ஒரே சட்டம் தானே அதாவது மக்காவில புனித மிக ஹரம் ஷெரீப் அப்படின்னு சொல்றோம் சில கிலோமீட்டர்களுடைய ஒரு சுற்றளவு இருக்கு ஹரம் ஷெரீப் என்ற பெயர் அதேபோன்று மதினாவிலேயும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவிற்கு ஹரம் ஷெரீப் என்ற பெயர் சல்லதா நிசலன் சொல்கிறார்கள் இந்த இடத்திலெல்லாம் நான் ஹரமாக ஆக்குகிறேன் அப்படின்னு சொல்றாங்க ஆனால் மக்களால் இருக்கக்கூடிய ஹரம் ஷெரீஃபு இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களும் அதற்கு வரும் என்று சொல்வதற்கு இல்லை அதுவும் புனிதம் நிறைந்தது மதினாவுடைய மண்ணே புனிதம் நிறைந்ததுதான் மதினாவுடைய மண்ணை மிக உயர்ந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும் மதினாவுடைய சுவர்கள் வருகின்ற நேரத்திலேயே சலதாசன் அதிகம் சலவாசியவர்களாக உள்ள போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது மதினாவிலும் ஹரம் ஷரீஃப் என்று ஒரு எல்லை இருக்கிறது அந்த எல்லைக்கு ஒரு தனி அந்தஸ்தும் மகத்துவமும் இருக்கிறது இதில் இருவர் கருத்து இல்லை ஆனால் ஹரம் ஷரீஃபுடைய எல்லைக்கு வரக்கூடிய எல்லா சட்டங்களும் மக்காவின் ஹரம் ஷரீஃபின் வர எல்லைக்கு வரக்கூடிய எல்லா சட்டங்களுமே இந்த ஹரமுக்கு வரும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல இப்போ உதாரணத்துக்கு மக்காவுடைய ஹரம் ஷரீஃபுக்குள்ள இந்த இந்த எதிர்கள் செய்யக்கூடாது புற்புண்டுகளை கூட வெட்டக்கூடாது வைக்கக்கூடாது இப்படி எல்லாம் சட்டங்கள் இருக்கிறது அல்லவா இதே சட்டங்கள் மதினாவிற்கு வருமா என்று கேட்டால் சட்டமாக வராது ஒருத்தர் செய்யாம இருக்கலாம் அது வேறு விஷயம் செய்தால் அது மக்காவில் செய்த ஹரம் ஷரீப்ல மக்காவுடைய ஹரம்ல செய்கின்ற பொழுது பரிகாரங்களும் பிதியாக்களும் இருக்கிறது இதை போன்று மதினாவுடைய அதற்கு இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி இல்லை மக்காவுடைய ஹரம் ஷரீஃபின் சட்டம் வேறு மதினா ஹரம் ஷரீஃபுடைய சட்டம் வேறு வல்லாக அலமதுல்லா சிறப்பான விளக்கம் தண்ணி இப்போ ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடியவர்கள் கட்டாயமாக ஜியாரத்துக்காக வேண்டி செல்ல வேண்டுமா அதாவது ஹஜ்ஜிற்காக செல்பவர்கள் ஜியாரத்திற்காக செல்ல வேண்டும் என்பது கட்டாயம் என்று சொல்வதற்கு இல்லை பெருமானர் சல்லல்லா வகையாக பார்க்க வேண்டும் என்பது என்பது மிக முக்கியமான சுன்னத் ஜியா முக்கியமான சுன்னத் பொதுவாகவே ஜியாரத் அப்பல்லா சந்திப்பது மிக முக்கியமான சுன்னத்துகளில் ஒன்று அதில் சந்தேகத்திற்கிடமில்லை ஆனால் ஹஜ்ஜிற்கு செல்கின்ற பொழுது மக்கா மதினா செய்ய வேண்டும் என்று கேட்டால் மதினாக்கு சென்று சொல்ல வேண்டும் ஹஜ்ஜு ஜியாரத்தின் ஜியாரத்தின் மூலமாகத்தான் மூலமாகத்தான் ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேறுமா நிறைவேறுமா என்று கேட்டால் இல்லை அதான் நன்றாக கவனிக்க வேண்டும் கடமையே அதற்கு நேரடி தொடர்பு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை ஹஜ்ஜுக்குரிய செயல்களை ஒருவர் மக்காவில் செய்ய வேண்டிய அந்த முழுமையான செயல்களையும் சரியாக செய்துவிட்டால் அவர் விடுகிறார் ஹஜ்ஜுடைய அமல் நிறைவேறுவதற்கு ஜியாரத்து எந்த ஷருத்தும் அல்ல ஆனால் ஹஜ்ஜிற்கு செல்பவர்கள் சியாரத் செய்ய வேண்டுமா என்று கேட்டால் சியார செய்யத்தான் வேண்டும் அனலம் பெருமானார் சல்லதான் ஒரு ஹதீஸ் இருக்கிறது சல்லதான் சொல்கிறார்கள் மௌஜத சாத்தன் வலம் எசுர் நீ ஃபகத் ஜஃபானி யார் சத் வசதி இருந்தும் வசதி இருந்தும் என்னை சியார செய்யவில்லை அவர் என்னை புறக்கணித்தவர் பிரிதர் ஹதீஸில் மன் ஹஜ்ஜ வலம் எசுர் நீ ஃபகத் ஜஃபானி யார் ஹஜ்ஜி செய்துவிட்டு என்னை சந்திக்காமல் சேர செய்யாமல் செல்கிறாரோ அவர் என்னை புறக்கணித்தவர் என்று பெருமானார் சல்லதான குறிப்பிடுகின்றார்கள் ஆதலால் இந்த ஹதீஸின் அடிப்படையில் பெருமானார் ஹஜ்ஜை முடித்துவிட்டு சல்லதானிஸ்வரத்தின் சேரத்திற்கு செல்லாமல் ஹஜ்ஜிக்கு செல்பவர் வருவது என்பது அவர் நபிசல்லதான புறக்கணிக்கிறார் என்பது பொருளாகும் காரணம் தனிப்பட்ட முறையிலேயே சியாரத்திற்கு செல்வதற்கு நமக்கு பொறுப்பு இருக்கிறது சல்லதானிஸ்வரத்தினுடைய சேரத்திற்கு செல்வது தார்மீக கடமை சொல்லலாம் சொல்லுவாங்க மன்சாரணி பாரத வஃபாத்தி கானக மன்சாரணி ஃபிஎ ஹயாத்தி எனது மரணத்திற்கு பின்பு என்னை ஜியார செய்பவர் என்னை ஹயாத்தோடு சந்தித்தவராக கருதப்படுவார் சலான்ச வார்த்தையை பாருங்கள் என்னை மரணத்திற்கு பின்பு ஜியார செய்தவர் என்னை ஹயாத்தோடு ஜியார செய்தவராக சந்தித்தவராக கருதப்படுவார் அப்ப நம்ம ஹயாத்தோட சல்லா சிலரை பார்க்கின்ற நசீபைப் பெறவில்லை இப்பொழுது பெருமானார் சல்லலாணி சர்வர் இல்லை அவருடைய வஃபாத்திற்கு பின்பு ஜியார செய்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் அல்லாஹுள்ள ஷானுத்தார் அந்த நசீவை தந்திருக்கிறான் பெருமானார் கூறுகின்றார்கள் நீங்கள் கவலைப்படாதீர்கள் நீங்கள் என்னை ஹயாத்தோடு பார்த்தால் என்ன இருக்குமோ அப்படியே நீங்கள் கருதப்படுவீர்கள் இது சல்லதான் செல்லத்தின் மூலமாக அல்லாஹ் அல்ல ஷானு நமக்கு தருகின்ற மிகப்பெரிய ஞாபகம் இந்த அடிப்படையில் பார்த்தால் ஒருவர் ஹஜ்ஜிற்கு செல்வதற்கு அல்ல ஹஜ்ஜிற்கு செல்ல ஹஜ்ஜிற்கு செல்வது தனியாமல் இவர் ஜியாரத்திற்காகவே ஒருவர் சென்றாலும் ஜியாரத்திற்காகவே செல்கிறார் இதற்கு செல்ல வேண்டும் சல்லதா சல ஜியார செய்ய வேண்டும் அதுதான் சிறந்த முறை மன்சாரணி மும்பி ஓமல் கையாமா சில பேர் சொல்லுவாங்க மதினாவுக்கு போங்க மதினாவுக்கு போற மாதிரி போயிட்டு வரலாம் போக தேவையில்லைன்னு சொல்றாங்க அல்லா சரியான விஷயம் ஒருவர் ஜியாரத்திற்கென்றே வந்தார் என்னை சியாரி செய்வதற்காகத்தான் வந்தார் வேறு தேவைகள் வேறு வேலைகள் அவருக்கு இல்லை கானபி ஜிவாரி யோமல் கையாமா அவர் நாளை மறுமையில் என் கூட என் அருகில் இருப்பார் என்கின்றார்கள் சல்லாஹி சொல்லம் இத்தனை சிறப்புகளை உள்ளடக்கியது பெருமான சல்லா அலிஸ்லத்தினுடைய சியாரத் அந்த நபி சல்லா அலுவலி சியாரத்திற்காக சியாரத்திற்கென்று போனாலும் அது சிறப்பிற்குரியதுதான் ஆனால் நம்ம ஹஜ்ஜுக்கு போயிட்டு அவ்வளவு கிட்டத்தில் போயிட்டு மதினாவுக்கு போய் சியார செய்யல அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன பொருள் நான் எனது நபியை சந்திக்க விருப்பமில்லை இல்லை என்ற அர்த்தம் சல்லல்லா அலுவலை சந்திப்பதற்கு நமக்கு விருப்பமில்லை இல்லை என்று சொன்னால் அந்த நபி நம்மை இன்முகத்தோடு சந்திப்பதற்கு அல்லாஹ் விடமாட்டான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் எனவேதான் சொல்லலாம் சொல்றாங்க என்னை ஒருவர் வந்துவிட்டு ஹஜ் செய்துவிட்டு என்னை சந்திக்காமல் போனால் ஜஃபானி அவர் என்னை புறக்கணித்தவர் பெருமானார் அவர்களை பெருமானிக்கணும் என்று சொன்னால் பெருமானாரை புறக்கணிப்பவர்கள் நாளை எப்படி கேட்க பெருமானிப்பவர்கள் பெருமானின் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு கேட்க முடியும் அல்லாஹ் எப்படி நசீபாக்கும் என்பதை பார்க்க வேண்டும் ஆனால் நாளை மறுமையில் பெருமானா அவனுடைய அந்த ஷபாத் இல்லாமல் நம்மால் எந்த ஈடேற்றமும் பெற முடியாது என்பது என்பதில் எந்த இல்லை அப்படி சல்லா ரசி ஷஃபாத்தின் மீது கடமை இருக்கு அவசியமும் கட்டாயமும் தேவையும் இருக்கின்றன செய்யவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக பெருமானரை நாம் புறக்கணிக்கின்றோம் என்ற அர்த்தம் பெருமானரை புறக்கணிக்க புறக்கணிப்பவர்கள் அல்லாஹுவால் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பது எச்சரிக்கைக்குரிய தகவல் பெருமானரை புறக்கணிப்பவர்களை நபி புறக்கணிக்கின்றார்களே இல்லையோ அல்லாஹ் புறக்கணித்து விடுவான் அதன் அடிப்படையில் தான் செல்பவர்கள் சென்று வர வேண்டும் என சொல்லப்படுகிறது தொடர்ந்து பாப்போம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு அன்பான நேர்களே ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சரிய சட்டங்கள் என்ற நிகழ்ச்சியில சந்திப்போம் காத்துருங்க ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சரிய சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது ஒரு நேர் இருக்காங்க ஹலோ ஹலோ சொல்லுங்க யார் எங்க இருந்து பேசுறீங்க நான் சௌத்தில இருந்து மக்காலதான் இருக்கிறேன் அதாவது மக்காலையே அறமாண்டே இருக்கிறோம் உமரா பண்ணணுமா சில பேர் சொல்றாங்க நீங்க மறுபடியும் அஜி நீத்து வச்சிட்டு உமரா பண்ணும் குர்பானி குடுக்குற மாதிரியா இருந்தா அப்படின்றாங்க அத வந்து நீங்க சொன்னீங்க இல்லையாம நேத்து அதை அரஃபாத்துக்கு மறுபடியும் தவா பண்ணிட்டு மறுபடியும் அரஃபா போனோம் அப்படின்னுட்டு

ஹஜ்ஜ்கா ஹம்ராவை நிறைவேற்றணுமா அப்படி சில வேளைக்கு டைம் இல்ல இல்லை ஹஜ் தனி கடமை உம்ரா தனி கடமை ஷாஃபி மத்ஹபலத உம்ரா ફરது அப்படிங்கிறது அது எப்பொழுதாவது ஒரு தடவை செய்து விட்டாலும் அந்த கடமை முடிந்து விட்டது ஒரு தடவை தான் கடமை முடிந்து விட்டது ஹனபி மத்ஹபல சுன்னத்துமா கடாதா ஃபர்ஸ்ட் டைம் ஒரே ஒரு தடவை அதுக்கு அடுத்து செய்யப்படுவதெல்லாம் எக்ஸ்ட்ரா நஃபிலான உம்ராக்களாக தான் கருதப்படும் பார்க்கப்படும் இப்ப சகோதரர்கள் ஏற்கனவே உம்ராவுடைய கடமை அவங்க முடிச்சிட்டதுனால உம்ராவுடைய கடமை ஏற்கனவே முடிக்கப்பட்டு இருக்கிறது என்பதனால் திரும்ப இதற்கு அடுத்து அவர்கள் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை உம்ராவை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை உம்ரா செய்யலாமா என்று கேட்டால் செய்யலாம் உம்ராவுக்குரிய சட்டங்கள் என்ன அவர்கள் அதாவது வெளியில போகணும் மசிதா ஆயிஷா போகணும் ஹாராம் கட்டிட்டு வரணும் தெரியும் உங்களுக்கு நீங்க இதுக்கு முன்னாடி எப்படி உம்ராஜ் செஞ்சிருப்பீங்களோ அதே மாதிரி இப்ப உம்ரா செய்யலாமா செய்யலாம் ஆனால் ஹஜ் செய்வதற்கு உம்ரா செஞ்சு ஆகணுமான்னு கேட்டா அப்படி அர்த்தம் அல்ல ஹஜ்ஜி செய்வதற்கு உமராஜ் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கட்டாயம் இல்லை மாறாக நீங்கள் உங்களை பொறுத்தவரை ஹஜ்ஜை இஃப்ராதுன்னு சொல்லுவாங்க ஹஜ்ஜுக்கு மட்டும் எஹராம் கட்டி ஹஜ்ஜுக்கு மட்டும் நீங்க இதெல்லாம் ஹஜ்ஜு எட்டு அன்னைக்கு இப்ப வெளியில இருந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற ஹாஜி எல்லாம் யஹராம் கட்டி மினாவிற்கு போகின்றார்கள் அல்லவா அப்பொழுது நீங்களும் எஹராம் கட்டி ஹஜ்ஜு இணையத்தில் எஹராம் கட்டி அது நீங்க அன்னைக்கு எட்டு தான் கட்டணும் இல்லை எட்டுல கட்டலாம் ஏழுல கட்டலாம் ஆறுல எஹராம் கட்டலாம் என்று வேண்டுமானாலும் அது ஒரு விருப்பத்தை பொறுத்தது ஏறாம் கட்டினதுலேருந்து டைரக்டாக ஹஜ்ஜுக்கு போயிடுறாங்க நீங்கள் எஹ்ராம் நிறைவேற்றிவிட்டு ஹஜ்ஜை இஃப்ராத் என்ற அடிப்படையில் நீங்கள் நியத்து செய்தால் ஹஜ்ஜ இஃப்ராதை நியத்து செய்தால் செய்துவிட்டு வழக்கமாக மற்ற ஹாஜியல் செய்வதை போன்ற அமல்களை நீங்கள் செய்கின்றீர்கள் இப்பொழுது உங்களுடைய ஹஜ்ஜு கடமையும் நிறைவேறும் எதுவும் அவசியம் இல்லை அதாவது தமு கொடுக்க வேண்டிய குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை முத்தமத்தியா என்ற அடிப்படையிலேயோ முத்தமத்தியா என்ற அடிப்படையில் அல்லது கிரான் என்ற அடிப்படையில் யார் செய்கிறார்களோ இவர்கள் தான் எதை செய்வார்கள் குர்பானி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும் நீங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்க வேண்டுமானால் முதலில் எஹராம் கட்டிவிட்டு விட்டு எஹராம் கட்டிட்டு தவாஃபு குதூம் சொல்வாங்க இஃப்ராதான முறையில் ஹஜ் செய்பவர்கள் முதலில் மக்காவிற்கு ஹரம் ஷெரீஃபிற்கு சென்று தவாஃபு குதூம் என்று சொல்லப்படுகின்ற தவாஃபை நிறைவேற்றிவிட்டு நீங்கள் முடிஞ்ச என்ன செஞ்சுக்கலாம் ஹஜ் தவாஃபை ஜியாரத்துக்கு பின்னால் செய்யக்கூடிய சாய் இருக்கிறது அந்த சையை அட்வான்ஸ் ஆக கூட செய்து வரலாம் ஒரு வசதி சையை தவாஃபை கொதுமைக்கு பின்னால அந்த சைய செய்து வரலாம் திலேஜிபரை பத்தன்னைக்கு தவாஃப் செஞ்சுட்டு சையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது அவ்வளவுதான் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு யாரு தவாஃபை குதுமையை நிறைவேற்றுகிறார்களோ அவங்க தவாஃபை நிறைவேற்றி விட்டு அடுத்து சாலை பண்ணிக்கலாம் அது பரதான சையை அட்வான்ஸா செஞ்சுக்கிற அந்த சாயை முடித்து விட்டால் திரும்ப திலஹெஜிபரை பத்துன்னு வரும் பொழுது நீ என்ன செஞ்சா போதும் தவாஃப் மட்டும் செய்தால் போதும் சரி ஆரம்பத்தில் தவாஃபு புது மட்டும் தான் செஞ்சாங்க சை செய்யல பிரச்சனை இல்ல பிரச்சனை இல்ல உங்க மினாவுக்கு போக வேண்டியது மினாவிலிருந்து அரபா போறீங்க முஸ்தரிப்பாக்கு போறீங்க முஸ்தரிப்பா வந்து மீண்டும் மினாவிற்கு வருகின்றீர்கள் திலுகிஜிபுரை பத்தாம் நாள் சைத்தான கல்லறீங்க குர்பானை தலைமுறை அறக்கிக் கொள்கிறீர்கள் மீண்டும் மற்றவர்களை போன்று மக்காவிற்கு வரீங்க செய்யறீங்க ஆரம்பத்துல சகை செய்யறனா மீண்டும் அதற்கடுத்து சயி செய்து கொள்கிறீர்கள் மீண்டும் மினாவிற்கு வருகிறீர்கள் அந்த இரவு அங்கேயே தங்குகிறீர்கள் மினாவில் தங்குறோம் மறுநாள் சைத்தான கல்லறுகின்றீர்கள் அந்த இரவு தங்குகின்றீர்கள் மீண்டும் மறுநாள் சைத்தான கல்லெறிந்து விட்டு மகர்புடைய நேரத்திற்கு முன்பாக மக்காவிற்கு நீங்கள் மீண்டும் வந்து விடுவீர்கள் உங்களுடைய ஹஜ்ஜுரி அமல் முடிந்து விட்டது இந்த ஹஜ் இஃப்ராது அடிப்படையில் நீர் செஞ்சு நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களுக்கு எது அவசியம் இல்லை குர்பானி அவசியம் இல்லை அதாவது மற்ற ஹாஜிகள் வெளியூர்ல இருந்து வர்றாங்கன்னு சொன்னா அவங்க அப்பதான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆறாங்க அதனால பெரும்பாலும் தம அடிப்படையில் அடிப்படையில ஹஜ்ஜு செய்யறாங்க முதல்ல உம்ராவை நிறைவேற்றுகின்றார்கள் அதற்கடுத்து பிரியா அதுக்கு அதுக்கடுத்து ஹஜ்ஜு நிறைவேற்றுகின்ற பொழுது அவங்க தூரத்துல இருந்து வர்றதுனால உம்ராவை நிறைவேற்றுகிறார்கள் அவர்களும் கூட எந்த வர முடியும் ஹஜ் ஹஜ் வர முடியும் அவங்களும் வரலாம் ஒரு வாரம் நாள் எவ்வளவு நாள் இருக்காங்களோ இருக்கலாம் ஆனா அதே அதேமாதிரி என்ன செய்யணும் அவங்க இருக்கணும் அதே பேணிக்கையோடு இருக்க வேண்டும் ஆனா அவர்களும் அப்படி செய்ய முடியும் அவங்க உமராவை ஹஜ்ரி வணக்கத்தை முடித்து விட்டு உமராவை நிறைவேற்றுவார்கள் வணக்கத்தை முடித்து விட்டு உமராவை நிறைவேற்றுவார்கள் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதா வாய்ப்பு இருக்கிறது

வணக்கங்களை நிறைவேற்றினால் உங்களுக்கு எதுவும் கடமை இல்லை குர்பானியும் கடமை இல்லை அலமது சிறப்பான விளக்கம் தெரியுது இப்போ மதினாவில் சொல்லலா அலி சொல்லாம அவங்களுடைய அவங்கள தேர் செய்யக்கூடிய விஷயத்தில் எந்த அளவிற்கு ஒழுக்கமாக இருக்கணும் பேணுதல அது விளக்கம் தருங்க அதாவது முதல்ல மதினா ஷெரீஃபிற்கு போகின்ற பொழுதே மதினாவுக்குள்ளே போகிறோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு புனிதம் நிறைந்த மண்ணில் நம்ம போகிறோம் அல்லாமல் இன்னா இன்னஹாதா ஹரமு ரசூலி உங்க அலிஸ்வல்ல ஹரமுக்குள்ள நாங்க யாரு நாங்க வர்றோம் அப்படிங்கிற சிந்தனையும் மதினா சேர்ப்பு போகும்போது ஒரு இரம்புறாத பற்று பாசம் சல்லல்லா சிவா முஹ்பத் அதிகம் அதிகம் செலவா ஓதுவது இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனநிலையில தான் எங்கே போகணும் மதினாவுக்கு போகணும் மதினாவிற்கு மதினாவுடைய மண்ணு பொதுவாக மிக சிறப்பிற்குரியது பெருமான சல்லல்லா அலி சொல்ல ஹதீஸ்வரும் மன்ஷாத் அபில் மதீனிபல் யமுத் மதினாவிலிருந்து இறப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் இறந்து கொள்ளுங்கள் சொல்லலாச்சும் சொல்றாங்க எத்தனையோ பெரிய பெரிய சூஃபியாக்கள் ஞானிகள் மகான்கள்லாம் அந்த இறக்கின்ற நெசிவு அல்லா கொடுக்கணுங்கிற மதினாவுக்கு போறவங்க நிறைய பேர் உண்டு அதை அந்த மன்னனுடைய வந்தஸ்தை புரிந்தவர்கள் அப்படித்தான் செய்வார்கள் அசத்திமா மாலிக் ரஹமத்துல்லேயே ஃபர்தான ஹஜ்ஜை நிறைவேற்றிட்டு ஹஜ்ஜை செய்யறதுக்கு பயந்துகிட்டு இருந்தாங்க செய்ய பயந்தாங்க ஏ நம்ம போற இடத்துல மௌத்தாயிருமோ இங்கே பெருமானாருடைய பூமியை விட்டுட்டு நம்ம எங்கே வேற இடத்துல மௌத்தாயிடுவோம் பயம் இப்படி எத்தனையோ இறைநேசர்கள் வாழ்ந்தவர் வாழ்ந்தது உண்டு மேல சிலதான் சொல்லுவாங்க அந்த மதினாவுடைய மண்ணில வசிக்கின்ற பொழுது சின்ன சின்ன சிரமங்கள் யாருக்காவது ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அதை அவங்க அல்லாவுக்காக தாங்கிட்டாங்க அப்படின்னா நான் அவர்களுக்கு ஷபாயத்தை செய்வேன் அப்படிங்கிறாங்க இன்னொரு ஹதீஸ்ல மதினாவை விட்டு யாரேனும் ஒருவர் புறப்படுகிறார் வெளியேறார் அப்படின்னு சொன்னா இழப்பு மதினாவிற்கு அல்ல இல்ல அபதல் அல்லாஹ் மனுவர் சைடும் அவரையோட சிறந்தவரை அல்லாஹ் மதினாவிற்கு கொண்டு வருவான் அப்ப இழப்பு யாருக்கு நமக்கு தான் தவிர எதுக்கு அல்ல மதினாவுக்கு அல்ல மதினாவுக்கு தீங்கு செய்வதற்கு யாரேனும் நாடினால் தண்ணீரில் போட்ட உப்பு கரைந்து விடுவதை போன்று அவர் காணாமல் போய்விடுவார் என்று எச்சரிக்கின்றார்கள் மதினாவுடைய சிறப்பு அவ்வளவு உயர்ந்தது இப்ப நம்ம செல்கின்ற நேரத்தில் மதினாவுடைய உயர்ந்த மண் எங்களவை சல்லாச வாழ்ந்த பூமி சல்லலாஸ்வர்களுக்கு பெரும்பாலான வகையும் இறை சட்டங்களும் வந்த பூமி அந்த மண்ணிற்கு செல்கின்றோம் என்ற உணர்வோடு நாம் கண்டிப்பாக செல்ல வேண்டும் அதற்கடுத்து சின்னவே நடந்து கொள்ளுடைய ஒழுக்கங்கள் ஜியாரத்தை பற்றி தொடர்ந்து பார்ப்போம் இந்த இறுதி பகுதியில இருப்போம் ஜியாரத் சம்பந்தமாக அந்த ஒழுக்கம் வரக்கூடிய அடுத்த அன்பான நேரர்களே ஹசராத் அவர்கள் ஹஜ் உம்ரா சம்பந்தமாக ஜியாரத் சம்பந்தமாக தெளிவான விளக்கங்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள் அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு முழுமையாக அந்த ஹஜ் உம்ரா ஜியாரத்தினுடைய அமல்களை முழுமையாக நிறைவேற்றுவதற்குண்டான தோஃபிக்கை ஹாஜிமார்களுக்கு வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாகின்றது இன்ஷாவது அடுத்த நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகா